ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு துண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதை அவியல் வைக்க போகிறேன். துண்டு மீன் மாங்காய் முருங்கைக்காய் பச்சை மிளகாய் போட்டு அவியல் வைக்க போகிறேன். அதை எப்படி வைக்கிறேன்னு உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன் பாருங்க. என் அண்ணன் ஒய்ஃபுக்கு துண்டு மீன் அவியல் ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கே கேட்கா, சேச்சி எனக்கு ஒரு நாள் அவியல் வச்சுதாங்க அப்படின்னு. நானும் வச்சு தரேன் மக்களே அப்படின்னு சொல்லியிருக்கேன். இனி ஒரு நாள் அவளை வச்சு கொடுக்கணும் என் தங்கச்சிக்கு. இப்போ நான் வந்து கடையிலேருந்து 100 ரூபா துண்டு மீன் வாங்கிட்டு வந்துருக்கேன். இங்கே பாருங்க, 100 ரூபா துண்டு மீன் கேட்டால் இருந்தாலும் தலையோட வெட்டி போட்டிருக்காங்க. இனி இதை சூப்பராக ஒரு அவியல் வச்சு வீடியோ போடுறேன். இனி இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அவியல் வைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ போடுறோம் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா நல்லா இருந்ததுன்னா சூப்பர்னு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு விட்ருங்க. வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஃபிஷ் வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போது அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் இப்போ நம்ம வறுக்க போகிறோம். தேங்காய், மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, கருவேப்பிலை, நல்ல மிளகா, சின்ன உள்ளி, பூடு. எப்போவுமே வத்தல் பொடியை விட கொஞ்சம் மல்லிப்பொடி கூடுதலாகவே எடுத்துக்கோங்க, சரியா? நான் வந்து வறுக்க போகிறேன். முதல்ல தேங்காய் போட போகிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருங்க. பெப்பர், சின்ன உள்ளி, பூடு இவ்வளோத்தையும் போட்டு முதல்ல வறுத்துருவோம். எல்லா மீனுக்கும் ஒரே மாதிரி அரைக்க மாட்டேன். ஒவ்வொரு மீனுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. இன்றைக்கி வந்து நான் வந்து ரொம்ப வறுக்கலை தேங்காய். ஏன்னா நான் வைக்க போகிறது அவியல், துண்டு மீன் அவியல். இதே இது குழம்புன்னு வச்சுங்களேன், நல்லா வறுத்துருப்பேன். குழம்புக்கு நல்லா முருகை வறுத்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ அவியல்ங்கிற பட்சத்தில் ரொம்ப வறுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அரைக்க துரு துருன்னு தான் அரைக்க போகிறோம், சரியா? இனி பொடி ஐட்டங்களை தட்டிடுவோம். மல்லிப்பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி லைட்டாக வறுத்துருவோம். இனி அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம், சரியா? ரொம்ப வறுக்கக்கூடாது, அதனால் இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுப்போமா? எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுங்க. வறுத்து வச்சுருந்தோம் தெரியுமா, அது வந்து சூடு ஆறியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிருவோம். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. தோரத்துக்கெல்லாம் அரைப்போம்ல, அது மாதிரி அரைச்சிடணும். சும்மா புளி சேர்த்துங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம அவியலுக்கு மாங்காய் போட்டிருக்கோம். நம்ம வைக்கிறதே அவியல், சரியா? அதனால ரொம்ப புளி வேண்டாம். ஆல்ரெடி மாங்காவும் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக புளி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அரைய வேண்டாம், சரியா? இந்த ஸ்டேஜிலே எடுத்துக்கோங்க.
என்னடா சட்டி இவ்வளோ பெருசாக இருக்குன்னு யோசிக்காதுங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் பெரிய சட்டியில் தான் மோஸ்ட்லி வைப்பேன் அவியல் இந்த மாதிரி. ஏன்னா குட்டி சட்டியில் வச்சோம்னு வச்சுங்களேன், நம்ம குழம்பு எடுக்கிறப்ப துண்டெல்லாம் பொடிஞ்சிரும். இந்த பெரிய சட்டியில் எடுக்கவும் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இது கூட கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணி ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம். ஏன்னா அவியல் பார்த்தீங்களா, தண்ணியில் முருங்கைக்காவும் பச்சை மிளகாவும் மட்டும் சேர்த்துருவோம். கொஞ்சம் கொதிக்க வச்சிருவோம். கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் மீன் ஆட் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு கிடைக்கிற மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்காதுங்க. மீனை போட்டுருவோம். இப்போ வந்து மாங்காவை ஆட் பண்ணலாம். நான் எதுக்காக முதல்ல மாங்காய் ஆட் பண்ணலைன்னா, மாங்காய் போடலைன்னா, இது வந்து ஒட்டு மாங்காய் சரியா. வேற மாங்காய் இப்போ தோலெல்லாம் ரொம்ப கட்டியாக இருக்குது தெரியுமா, அந்த மாங்காயெல்லாம் போட்டிங்கன்னா கூட அந்த மீன் குழம்பு வெந்து வந்தாலும் அந்த மாங்காய் அப்படி துண்டு அப்படியே கிடக்கும். இதே இது ஒட்டு மாங்கான்னு வச்சுங்களேன், பீஸ் பீஸாக போயிடும். மீன் அவியல் வெந்து வரப்போ பார்த்தா ஒட்டு மாங்காவே காணாது, மாங்காவே இருக்காது அதில். இது லாஸ்ட் இப்படி சேர்த்தோம்னா கரெக்டாக மாங்காய் வெந்து அப்படி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் மாங்காய் பீஸும் கொஞ்சம் பெருசாக வெட்டி போடுவேன். நீங்கள் அது மூடியை போட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலையை அப்படி தூவி விட்டுருவோம். பாருங்க.